வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது வந்து மார்ல சளி கட்டி போயிட்டு இருக்குங்க. அப்படியே சளியா வந்து வெளியே துப்புனேன், இப்ப துப்பவும் முடியல, மார்ல சளி கட்டி போயிட்டு ரொம்ப ஒரு வித பெயினாவே இருக்கும், அடைச்ச மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு இயற்கையில தீர்வு இருக்கான்னா 100% தீர்வு இருக்கு. பனிக்காலத்துல நார்மலா சளி பிடிக்கிறது நார்மலான விஷயம். கிளைமேட் சேஞ்ச் ஆகுது, ஹீட் டிஸ்டர்ப் ஆகுறதுனால அது சளி தான் பிடிக்கும். ஸோ இவங்க ஃபர்ஸ்ட் சளி பிடிக்கக்கூடாது. அப்ப இந்த பனிக்காலம் வர ஆரம்பிச்சிச்சுனாவே ஃபர்ஸ்ட் நீங்க அவாய்ட் பண்ண வேண்டியது ஸ்வீட்டு. இனிப்பு நீங்க சாப்பிட சாப்பிட ஈழ சளி உருவாக்கிட்டே இருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் ஏன்னா நிறைய பேர் கேள்வி, அந்த பனிக்காலம் வந்துச்சுன்னா அந்த ஒரு மாசம் 4 மாசம் 3 மாசம்னாவே நான் சளி துப்பிக்கிட்டே இருப்பேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியாது, நார்மலா இனிப்பு எடுத்துக்கிட்டே இருப்பாங்க, எடுக்க எடுக்க சளி இருந்துகிட்டே இருக்கும், துப்பிக்கிட்டே தான் இருப்பாங்க. இந்த மழை காலம் வந்தாவே எனக்கு சளியை விட்டு போகவே போகாது, வெயில் வந்தால் தான் சரியாகணுவாங்க. ஏன்னா மழை காலத்துல ஏற்கனவே நுரையீரல் குளிர்ச்சியா இருக்கும், இன்னும் இது ஓவரா குளிர்ச்சி ஆகும்போது இந்த இனிப்பு பொருள் எடுக்கும்போது இன்னும் ஓவரா குளிர்ச்சி அடைஞ்சு ஈழ சளி மாதிரி கொல கொலையா கொல கொலையா வந்துகிட்டே இருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் இந்த பனிக்காலம் வந்துடுச்சுன்னாவே உங்களுக்கு சளி பிடிக்கிற பார்ட்டி இல்லை எனக்கு சளி ஓவரா இருக்கு அப்படின்னாலும் கம்பல்சரி இனிப்பை கொஞ்ச நாளைக்கு கட் பண்ணுங்க. ஸ்வீட்டு அது வந்து பழங்கள்ல இருக்கிற ஸ்வீட்டா இருந்தாலும் அதுல லைட்டா மிளகுத்தூள் போட்டு சாப்பிடலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. இதை ஃபாலோ பண்ணணும், ஸ்வீட்டை கட் பண்ணணும். அதுக்கப்புறம் நீங்க இப்ப சளி பிடிச்சிருக்கு அப்படின்னா அந்த இஞ்சி போட்டு கஷாயம் அல்லது மிளகு போட்ட ரசம் இந்த மாதிரி சாப்பிட்டீங்கன்னா அந்த சளி ஆட்டோமேட்டிக்கா வெளியே வந்துடும். ரொம்ப முக்கியமானது, சளி இருக்கும்போது நிறைய பேர் செய்யறது என்னன்னா, கஷாயம் குடிச்சா சளிக்கு நல்லதுன்னு சொல்லிட்டு ஒரு நாளைக்கு 4-5 தடவைக்கு மேல மிளகு, இஞ்சி, சுக்கு அப்படின்னு என்னத்தையோ போட்டு கொதிக்க வச்சு கொதிக்க வச்சு கொஞ்சம் அது கொஞ்சம் குடிச்சிக்கிட்டே இருப்பாங்க. இது சரியான தீர்வானா கிடையாது. எப்பவுமே விருந்தும் மருந்தும் 3 நாள் சொல்லுவாங்க. ஸோ ஒரு மருந்தை குடிக்கிறீங்கன்னா காலையில கொஞ்சம் குடிக்கிறீங்களா, ஈவினிங் அதோட போதும், சும்மா குடிச்சுக்கிட்டே இருக்கக்கூடாது. இப்படி கொஞ்சமா குடிக்கும்போது சளி கொஞ்சம் கொஞ்சமா வெளியேறி நுரையீரல் நமக்கு ஃப்ரீயாக ஆரம்பிக்கும். ஆனா ஒரு சிலர் நிறையவே இன்டேக் எடுத்துக்கிட்டே இருக்காங்க. அதாவது அந்த கஷாயத்தை அதிகமா இந்த மிளகு, மூலிகை டீ, சூப்பு, ரசம் இதை அடுத்தடுத்து அடுத்து எடுத்துக்கிட்டே இருக்கும்போது நுரையீரல் ஓவரா ஹீட் ஆயிடுது. அப்ப அங்க இருக்க சளி அங்கேயே கட்டி போய் மார்ல தேங்கி போகுது. இப்படி தேங்கிறதுனால மார்ல இருக்க சளி வெளியவும் வராது. நம்ம என்ன பண்ணாலும் ரொம்ப கட்டியான மாதிரி ஒரு ஸ்டேஜில் வந்து வீசிங் வர மாதிரி இருக்கும், இல்ல மாறு அப்படியே அடைக்கிற மாதிரி இருக்கும். இவங்க இதுல இருந்து எப்படி வெளியேறலாம் அப்படின்னா, நல்லா ஒரு கொஞ்சம் நல்லா பெரிய இஞ்சி துண்டு எடுத்துக்கோங்க. தோல் எடுத்துட்டு கழுவி மிக்சியில கட் பண்ணி போட்டுக்கோங்க. நல்லா ஒரு கைப்பிடி காஞ்ச திராட்சை அதையும் நல்லா கழுவிட்டு மிக்சியில போட்டு இஞ்சியும் காஞ்ச திராட்சையும் நல்லா அரைங்க. நல்லா தண்ணி ஊற்றி அரைச்சி அடுப்புல ஒரு கடாயில வச்சு இந்த அரைச்ச இதே ஜூஸையும் அதுல ஊத்திடுங்க. ஊற்றி நீங்க போக வர கிண்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா அதுல இருக்க ஈரத்தன்மைலாம் போய் அந்த இஞ்சும் காஞ்ச திராட்சையும் அப்படியே பிறண்டுட்டு ஒரு லேகியம் மாதிரி வந்துடும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு சும்மா ஒரு அரை டீஸ்பூன் நெய்யை மட்டும் ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு நீங்கள் காலையில ஈவினிங் கொஞ்சம் கொஞ்சம் இந்த லேகியத்தை சாப்பிடுவாங்க. 3 நாள்லலாம், அதாவது 2-3 நாள்லலாம் அந்த மார்ல இருக்க சளி லூஸ் ஆகி மோஷன்ல வர ஆரம்பிச்சிடும். மாரும் உங்களுக்கு அவ்வளோ ஃப்ரீயா இருக்கும். மார்ல சளி கட்டிக்கிட்டு இருக்குன்னா இந்த இஞ்சி காஞ்ச திராட்சை லேகியம் ரொம்ப சிறப்பு. ஆனா மார்ல சளி கட்டிலாம் இல்லைன்னா கொல கொல கொலையா சளி வருது அப்படின்னா ஒரு மிளகு போட்ட ரசம் அல்லது இந்த தனியா, இஞ்சி, புதினா இதெல்லாம் போட்டு கொதிக்க வச்சு சூப்பு மாதிரி ஒரு நாளைக்கு 2 வேளை குடிச்சா போதும். ஒரு 3 நாள் எடுத்தாவே இது படிப்படியா கிளியர் ஆகும். நன்றி.